யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். விவிலியம் படிக்க நேரமில்லையா? கவலைய விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம D D Creation Bible three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு. இந்த திருப்பாடல் அனைத்து உலகின் அரசர் என்ற தலைப்பில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் என்றும், அனைத்து மக்களினங்களுக்கும் அவருடைய வியத்தகு செயல்கள் அனைத்தையும் அறிவியுங்கள் என்றும், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நம் ஆண்டவர் என்றும், விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகமும் களி கூர்வதாக, கடலும் வயல்வெளியும் காட்டிலுள்ள அனைத்து மரங்களும் அவருடைய திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் ஆண்டவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்கவும் நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார் என்றும் ஆண்டவரின் புகழை எடுத்துரைக்கும் இந்த திருப்பாடலை பக்தியோடு கேட்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு. அனைத்து உலகின் அரசர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள். ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஏனெனில் ஆண்டவர் மாட்சிமிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர் அவரே. மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே. ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர். மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன. மக்களினங்களின் குடும்பங்களே, ஆண்டவருக்கு சாற்றுங்கள். மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். உணவு படையல் ஏந்தி அவர் தம் கோவில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள். தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, அவர் திருமுன் நடுங்குங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். ஆமேன். இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும்.
நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடல்ல சந்திக்கலாம்.